இந்த வீடியோல நிறைய விஷயத்த பிரேக் பண்ணி விட போறாங்க. இதுக்கு முன்னாடி நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் பத்தி நான் ஒரு வீடியோ அப்படிங்கறத போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க, நிறைய ரெஸ்பான்ஸ். நீதிபதி செந்தில்குமார் யார் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த கரூர் இஷ்யூ, தமிழக வெற்றி கழகம், தமிழ்நாடு அரசு இது சம்பந்தமான வழக்கை விசாரிச்சவங்க ரொம்ப கடுமையா தமிழக வெற்றி கழகத்தையும் Vijay அவர்களையும் சாடி இருந்தாங்க. ஆனா அந்த செந்தில்குமார் யார் அப்படிங்கிறத பத்தி, அவங்களுடைய கடந்த கால வழக்கை பத்தி நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். பட் இப்போ இன்னொரு விஷயம் என்ன பிரேக் பண்ணி விட போறோம் அப்படின்னா, சங்கரவள்ளி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திமுக எம்எல்ஏங்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் காஞ்சிபுரம் மாவட்டம் அச்சரம்பாக்கம் தொகுதியில எம்எல்ஏவா இருந்தவங்க, அவங்களுடைய திமுகவுல எம்எல்ஏவா இருந்தவங்க, அவங்களுடைய மகன் தான் இந்த செந்தில்குமார். இவங்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் இந்த திமுக ஆட்சியில என்னவா இருந்தாங்க அப்படின்னா அரசு வழக்கறிஞரா இருந்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட திமுகவுடைய வழக்கறிஞரா இருந்தாங்க. சோ அவங்க தான் இப்போ இந்த கரூர் இஷ்யூ வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல விசாரிக்கிறாங்க. சோ இதுக்கு மேல நீதிமன்றம் பத்தியும் நீதிபதி பத்தியும் நான் எதுவும் சொல்ல முடியாது. பட் ஒரு விஷயத்தை எடுத்தாந்து பிரேக் பண்ணியிருக்கேன், நீங்களா தான் என்ன அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கணும். போன வீடியோல நான் சொன்னப்ப எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க, சோ அதே மாதிரி என்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நீங்களே புரிஞ்சுக்கோங்க.